வாக்கு எண்ணிக்கையின் போது பதிவு செய்யப்பட்ட வாக்கு எண்ணிக்கையும் எண்ணப்பட்ட வாக்கு எண்ணிக்கையும் வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள திமுகவினருக்கு அறிவுறுத்தி உள்ளோம். திமுக தகவல் தொழில்நுட்ப மாநில செயலாளர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தகவல். மதுரை மருத்துவக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள வாக்கு இயந்திரங்களை திமுக வேட்பாளர்கள் பி டி ஆர் பழனிவேல், தளபதி பூமிநாதன் உள்ளிட்ட பலர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் அரசை நடத்தும் மாண்பு உள்ளது. முன்பெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீது மிகுந்த மரியாதை இருந்தது. தற்போது அது குறைந்து வருகிறது. தேர்தல் நடைபெற்று ஒரு மாத காலம் ஆன பிறகு எண்ணிக்கை நடைபெறுகிறது என்பது வருத்தமுடைய கருத்தை உருவாக்கக்கூடிய செயல். மேற்கு வங்க மாநிலத்தில் தேர்தலை எட்டு பாகங்களாக பிரித்து நடத்துவதும், அந்த மாநிலத்தின் தேர்தல் முடியும் வரை இங்கு நடைபெற்ற தேர்தல் அறிவிப்பை வெளியிடாமல் வைத்திருப்பதும் ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான செயல். இது ஒரு மாத காலமாக வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள இடத்தை கட்சியினர் மற்றும் தோழமை கட்சிகளுடன் கண்காணித்து வருகின்றோம். பல மாநிலங்களில் ஆளும் கட்சியின் ஏவிஎம் எந்திரங்களை வாகனங்களில் எடுத்துச் செல்லும் அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். எனவே நாங்கள் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் நேரில் சென்று ஆய்வு செய்து எந்த மாதிரியாக வாக்கு எண்ணிக்கை நடத்தப் போகிறார்கள் என்பது குறித்து ஆய்வு செய்தோம். குறைகளையும் சுட்டிக்காட்டி உள்ளோம். விண்ணப்ப படிவம் பதினேழு சி அளிக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கையும் விண்ணப்ப படிவம் இருபதின் படி எண்ணப்பட்ட வாக்கு எண்ணிக்கையும் தொகுதிக்கு தொகுதி வேறுபாடாக இருந்தது. இதனை சுட்டிக்காட்டிய போதும் அதனை சரி செய்யாமல் விண்ணப்ப படிவம் பதினேழு சி விவரத்தையும் வெளியிடாமல் தகவலை நிறுத்தி வைத்தார்கள். இது மிகவும் தவறான செயல். எனவே இது குறித்து வாக்கு எண்ணும் மையங்களில் உள்ள திமுகவினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எண்ணிக்கையில் வேறுபாடு வராமல் இருந்து பார்த்து கொள்ளுமாறு தெரிவித்துள்ளோம். எனவே இது குறித்து சரியான நடவடிக்கை இருக்கும் என நம்புகிறோம். வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பு காட்டிலும் கூடுதலாகவே அதிக இடங்கள் கிடைக்கும். எனவே எந்த முறைகேடும் நடைபெறாமல் இருக்க பார்த்து கொண்டிருப்பது எங்கள் கடமையாக உள்ளது என்றார்.
ஒரு அடிப்படை கொள்கை. நம்ம நாட்டில் ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையம் மிக மரியாதைக்குரிய வகையில் செயல்பட்டு இருந்தது. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் தேர்தல் நடந்த பிறகு எண்ணிக்கையை வைக்கிறது மிகவும் வருத்தம் உருவாக்குற ஒரு நிகழ்வு. இதை பல வகையில் பல முறை பலர் கூறியிருக்கிறார்கள். எங்கேயோ ஒரு மாநிலத்தில் ஒரே நாளில் நடக்க வேண்டிய தேர்தலை எட்டு நாளாக எட்டு பங்காக பிரித்து ஒரு மாசமாக நீடித்து அந்த மாநில தேர்தல் முடிவு வர்ற வரைக்கும் இங்கே வரக்கூடாதுன்னு செய்கிறது ஒரு முற்றிலும் தவறான ஜனநாயக விரோத ஒரு செயல்.
அந்த செயலினால் வேறு வழி இல்லாமல் இங்கே ஒரு மாதம் கடுமையாக உழைப்புடன் எங்கள் கட்சி நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் எல்லாம் இருந்து இந்த பெட்டிகள், இவிஎம் பெட்டிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, பல மாநிலங்களில் பல அசாதாரண சம்பவங்கள், வேட்பாளர் வண்டியில், அதுவும் ஆளுங்கட்சி வேட்பாளர் வண்டியில் இவிஎம் இருக்கிறதெல்லாம் கேள்விப்பட்ட ஒரு வரலாற்றின் அடிப்படையினால் ஒரு மாதமாக இங்கே கடுமையாக உழைப்பு உழைத்து இதை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு முப்பத்தாறு மணி நேரத்தில் எண்ணிக்கை ஆரம்பிக்க இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் வேட்பாளர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சி மாநகர வேட்பாளர்கள் எல்லாம் இங்கே வந்து ஏற்பாடுகளை ஓரளவுக்கு ஒரு ஆய்வு செய்து எந்த எங்களுக்கு தெரிகிற ஏதாவது குறை இருந்தால் அதை ஆர்ஓவிடம் சுட்டி காட்டி என்ன ப்ராசஸ் நிஜமாகவே நடக்க போகுது, யார் கான்ட்ராக்டரு, யார் வெண்டரு, என்ன எப்படி தகவல் ஏற்ற போகிறாங்க, எப்படி தவறு நடக்காமல் பார்க்க போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், போன எல்லா தேர்தலிலும் ஃபார்ம் செவன்டீன் சி, அதாவது அளிக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கையும் ஃபார்ம் டுவெண்ட்டி எண்ணப்பட்டு வாக்கு எண்ணிக்கையும் மா தொகுதிக்கு தொகுதி பல வேறுபாடுகள் இருந்திருக்கு. இதை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி பல முறை பண்ண பிறகு தேர்தல் ஆணையம் அதன் செயலை சிறப்பிக்கிறதுக்கு பதிலாக முற்றிலும் ஃபார்ம் செவன்டீன் சி தகவலை வெளியிடுறதே நிறுத்தி வைத்திட்டார்கள். எவ்வளோ தவறான சம்பவம் இது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் என்ற அடிப்படையில் முடிந்த அளவுக்கு எல்லா தொகுதியிலும் எங்கள் ஏஜென்ட்டிடம் அந்த ஃபார்ம் செவன்டீன் சி தகவல் எல்லாம் வாங்கி இவிஎம் பெட்டி நம்பர் என்ன, க்ரீன் ஃபார்ம் நம்பர் என்ன, பிங்க் ஃபார்ம் நம்பர் என்ன, மொத்த எடுக்கப்பட்ட வாக்கு பதிவான வாக்கு என்ன, அதை டேபிள் டேபிளாக மேஜை மேஜையாக பதினாலு மேஜைக்கும் ஆர்ஓ ஸ்லிப்புக்கும் ஏற்பாடு செய்து எல்லா தொகுதிக்கும் அனுப்பி இந்த எண்ணிக்கையில் எந்த தவறும் நடக்கக்கூடாது என்ற அளவுக்கு செயல்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஒரு புறம் இருக்க, இந்த வெண்டர்ஸ் எல்லாம் எப்படி தகவலை ஏற்ற போகிறாங்க, ஃபார்ம் டுவெண்ட்டிலையும் பிழைவு வரக்கூடாது அப்படின்ற கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஓஎஸ்எஸ் என்ற கம்பெனியோடைய ஒப்பந்தக்காரரிடம்தான் இருக்குது. இது அரசாங்க ஊழியர் இல்லை. அதனால் அதையும் கண்காணித்து எந்த அளவுக்கு இது முறையாக நடக்க போகிறது என்றதை ஓரளவுக்கு பார்த்துருக்குறோம். இன்னும் ஒன்றரை நாளில் அரசாங்கம் முடிந்த அளவுக்கு எல்லாத்தையும் சரியாக நடத்துவதற்கு முயற்சி எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். நேற்று ராத்திரி வந்த கணிப்பின்படி ஒரு மகத்தான வெற்றி எங்கள் அணிக்கு வர மாதிரி சொல்கிறாங்க. என் கணிப்பில் அது முழுவா முழுசாக அவங்களுக்கு தகவல் இல்லை. என்னிடம் இருக்கிற தகவல் இந்த கணிப்பை சொல்கிறதை விட, அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அளவுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கு மாநில அளவில் எங்கள் அணிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் எந்த முறைகேடும் நடக்காமல் இருப்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கடமை. அதை இங்கே நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறோம். நன்றி.